எவ்வளவு நேரம்டா பாத்ரூமுக்கு நிக்கிற? எடுத்துட்டியே.
ஆனா வராதாமனே.
எடேய், சும்மா சும்மா 100 தரம் போவ, இப்ப இண்டை வராதாம்னு சொல்லி கொண்டு நிக்கிற. கதியா வா. எவ்வளவு நேரமா இதுக்குள்ள நிக்கிற? நேரம் இல்லை போகுது, வெளியில வா.
அம்மா, இவ்வளவு நேரமா ட்ரை பண்றேன், இன்னுமே வருது இல்ல.
எடேய், இன்னும் எடுக்கலையே. உனக்கு யூரின் எடுக்க விட்ட நேரத்துக்கு நான் ஃபொரினுக்கு போட்டு வந்திருப்பேன். இங்க வாடா, அதுல இருடா, அதுல இருடா, போய் நிறைய குடி, வயிறு முட்டை தண்ணியை குடிச்சிட்டு கெதியா யூரின் எடு. அப்பா வந்தோடனே யூரின் டெஸ்ட் பண்ண போகணும். தம்பி, என்ன இவ்வளவு தண்ணி குடிச்சிட்ட, வர இல்லையா என்ன யூரின்?
என்ன அம்மா, இன்னும் வார மாதிரியே இல்ல.
தம்பி, எடுத்துக்கொண்டு வா, கெதியா போ.
என்ன அம்மா, இன்னும் வார மாதிரியே இல்ல.
அடே, அப்பா வார நேரம் ஆச்சுடா, கெதியா எடுத்துக்கொண்டு வா, யூரின் டெஸ்ட் பண்ண வேலை போகணும். இங்க வா, இண்டை யூரின் டெஸ்ட் பண்ண வேலை அவனை கூட்டிக்கொண்டு போகணும்.
இல்லப்பா, எனக்கு நேரம் இல்ல.
என்ன, எங்க போறீங்க?
இல்ல, நான் வந்து புகை டெஸ்ட் பண்ண போகணும் மோட்டர் சைக்கிளுக்கு.
ஓ.
அப்ப அப்படியே போட்டு டாக்ஸ் கட்டி போட்டு அப்படியே அப்புறம் டவுன்ல கொஞ்சம் அலுவல் இருக்கு, முடிச்சிட்டு வர வேணும்.
எனக்கு எத்தனை வேலை நடக்கு எனக்கு தெரியா, நீங்களே கூட்டிக் கொண்டு போய் கூட்டிக் கொண்டு வாங்க. அங்கோட யூரின் டெஸ்ட் பண்ண கொடுத்துட்டு அப்புறம் கூட வேலை பாருங்க, போங்க.
ஓ. அடே, அடே, இப்ப யூரின் எடுத்து நோடியா, இங்க நேரம் போகுது, எனக்கு அலுவல் இருக்கு, அப்படி கொண்டு விட்டுட்டு போறது கூட.
இவே அவசரப்பட்டு நிக்கணும், எனக்கு யூரினும் வருது இல்ல. அம்மா, உலகம் காணுமா இல்ல கூட எடுக்கிறதோ? அப்பா அப்படியே புகை டெஸ்ட் பண்ண போறான் இல்ல ஒன்னவர்.
டேய், என்னடா செய்யற?
புகை எடுக்கிறானப்பா. அப்படியே புகை டெஸ்ட் பண்ண போறான் இல்ல ஒன்னீங்க.
அடேய், என்னடா நீ, ஆ? மோட்டர் சைக்கிள் புகை டெஸ்ட் பண்றதுக்கு போத்தலுக்கேடா புகை எடுக்கிறது, ஆ?
Acho chango, eh.
என்னப்பா நீங்க?
என்னடா?
யூரின் டெஸ்ட் பண்றதுக்கு நீங்கள் போத்தல யூரின் எடுக்க சொன்னீங்க.
ஓ.
அதே மாதிரி நீங்கள் புகை செக் பண்றதுக்கு நான் போத்தல புகை எடுத்தேனா.